வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கடந்த 10 ஆண்டுகளில் கேட்கப்பட்ட ந பிச்சமூர்த்தி தொடர்பான கேள்விகள் மொத்தம் 20 கேள்வி இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் கேள்வி, பொறுத்துக. நூல் மற்றும் நூலாசிரியர்கள். நட்சத்திர குழந்தைகள், கணையாழியின் கனவு, பிரபந்த கானம், கொழுபொம்மை. ஆசிரியர்கள் கல்கி, PS Ramaiah, ந பிச்சமூர்த்தி, மௌனி. இதில் பார்த்தீங்கன்னா பிச்சமூர்த்தியோட படைப்பு இந்த நாளில் எதுன்னு கேட்டிங்கன்னா கொழுபொம்மை. அப்போ அது ஒன்று தெரிஞ்சாலே போதும், நம்ம ஆன்சர் அடிச்சிடலாம். அப்போ டிக்கு என்ன வரணும்? 3 வரணும். சரி, அப்போ நட்சத்திர குழந்தைகள் யாருடையது? PS Ramaiah. கணையாழியின் கனவு கல்கி, பிரபந்த கானம் மௌனி. அப்போ 2 1 4 3, ஆப்ஷன் சி வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கேள்வி, புதுக்கவிதையின் தந்தை ந பிச்சமூர்த்தியின் முதல் புதுக்கவிதை எது? பெட்டிக்கடை நாராயணன், கிளிக்கூண்டு, காதல், ஒளியின் அழைப்பு. சரியான பதில் ஆப்ஷன் சி காதல். அடுத்த கேள்வி, முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? சி சு செல்லப்பா, லா ச ராமாமிர்தம், ந பிச்சமூர்த்தி, தி ஜானகிராமன். சரியான பதில் ந பிச்சமூர்த்தி. அடுத்த கேள்வி, பொருந்தாத நூலை கண்டறிக. புதுமை பித்தனால் எழுதப்படாத நூல் எது என கண்டறிக. சாப விமோச்சனம், பொன்னகரம், கல்யாணி, முள்ளும் ரோஜாவும். முள்ளும் ரோஜாவும் யாருடைய படைப்பு? இப்போதான் பார்த்தோம், முள்ளும் ரோஜாவும் ந பிச்சமூர்த்தியோட படைப்பு. அப்போ அதை எப்படி புதுமை பித்தன் எழுதியிருப்பாரு? அப்போ அதுதான் ஆன்சர். புதுமை பித்தனால் எழுதப்படாத நூல் எது? முள்ளும் ரோஜாவும். கரெக்டுங்களா? அடுத்த கேள்வி, பொருந்திய இணையை தேர்ந்தெடுக்க. பொங்கல் வழிபாடு ந பிச்சமூர்த்தி. அப்போ இது அவருடைய படைப்பு தான். சரிங்களா? ஏற்கனவே என்ன பார்த்தோம்? காதல்னு ஒன்று பார்த்தோம். அடுத்து பொங்கல் வழிபாடுன்னு ரெண்டாவது பார்க்குறோம். சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? தவறான இணைகளை தேர்ந்தெடு. ஆசிரியர் பணியாற்றிய இதழ்கள். ந பிச்சமூர்த்தி, பாரதியார், பெருஞ்சித்திரனார், மீ ராசேந்திரன். ந பிச்சமூர்த்தி எங்கெல்லாம் வேலை பார்த்துருக்காரு? அன்னம் விடு தூது. இது தவறு. ஏன்னா அன்னம் விடு தூது மீரா என்று அழைக்கப்படக்கூடிய மீ ராசேந்திரன் அவர்கள் பணியாற்றிய இதழ். அப்போ ஒன்று வந்து கண்டிப்பாக தப்பு. கரெக்டுங்களா? அதே மாதிரி கடைசி நாலாவது ரோமன் லெட்டரை பாருங்க. மீ ராசேந்திரன் அவர்கள் பணியாற்றிய இதழ்கள் என்ன கொடுத்துருக்காங்க? நவ இந்தியா, ஹனுமான். இது ரெண்டும் பிச்சமூர்த்தி அவர்கள் வேலை பார்த்தா இதழ்கள். சரிங்களா? அப்போ 1 4 அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ 1 4 தப்பு. அப்போ 2 என்ன கொடுத்துருக்காங்க? பாரதியார் இந்தியா மற்றும் விஜயா இதழ்களில் பணியாற்றினார். பெருஞ்சித்திரனார் தென்மொழி மற்றும் தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களில் பணியாற்றினார். அப்போ 2 3 கரெக்டு, 1 4 தவறு. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? தவறான இணைகளை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 1 4 தவறு. அடுத்த கேள்வி, மனிதர்களின் மாறுபட்ட மனவிகாரத்தை எடுத்துணர்த்தும் ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர் யார்? லா ச ராமாமிர்தம், சி சு செல்லப்பா, ந பிச்சமூர்த்தி, தி ஜானகிராமன். சரியான பதில் ந பிச்சமூர்த்தி.
அடுத்த கேள்வி, உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி என்று கூறியவர் யார்? கவியரசன், சுரதா, ந. பிச்சமூர்த்தி, முடியரசன். சரியான பதில் ந. பிச்சமூர்த்தி. அடுத்த கேள்வி, கவிதைகளை நூல் ஆசிரியர்களோடு பொருத்துக. கவிதை வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிக்கூண்டு, சீக்கிரம் செல்லுக நேர்வழியில் அதை செத்தைகள் கூடியே தூர்க்கும் முன்னே, கன்று குரல் கேட்ட பசு போல மாற்றார் கதறுவதை கேட்டவுடன் அன்பு செய்தாள், யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்களே தீக்குச்சிகளாகி விட்டார்களே. ஆசிரியர் சாலை இளந்திரையன், ந. பிச்சமூர்த்தி, அப்துல் ரஹ்மான், ஆலந்தூர் மோகனரங்கன். சரியான பதில் பாருங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிக்கூண்டு, இது பிச்சமூர்த்தி அவர்களுடைய கவிதை. சரிங்களா? அடுத்து சீக்கிரம் செல்லுக நேர்வழியில், இது சாலை இளந்திரையனுடைய கவிதை. கன்று குரல் கேட்ட பசு போல, இது ஆலந்தூர் மோகனரங்கனுடைய கவிதை. யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்களே தீக்குச்சிகளாகி விட்டார்களே, இது வந்து அப்துல் ரஹ்மானுடைய கவிதை. அப்போ 2 1 4 3 சரியான பதில். அடுத்து பொறுத்துக. கருத்து ஆசிரியர் புதுக்கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர், புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர், புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம், யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் சுந்தர ராமசாமி, மணி, பிச்சமூர்த்தி, சீசு செல்லப்பா. சரியான பதில் 3 4 1 2. புதுக்கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர் பிச்சமூர்த்தி. புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர் சீசு செல்லப்பா. புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் சுந்தர ராமசாமி. யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் மணி. அடுத்த கேள்வி, ந. பிச்சமூர்த்தி என்ற கவிஞரின் இயற்பெயர் என்ன? கனகசபை, வேங்கட மகாலிங்கம், ராசகோபால், அரங்கசாமி. சரியான பதில் வேங்கட மகாலிங்கம். அடுத்த கேள்வி, வேங்கடம், அதே கொஸ்டின் மாத்தி கேட்டிருக்காங்க. வேங்கட மகாலிங்கம் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? ஞானக்கூத்தன், கல்யாண்ஜி, பசுவையா, பிச்சமூர்த்தி. ஆன்சர் பிச்சமூர்த்தி. அடுத்த கேள்வி, பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள்? பாரதிதாசன் கவிதைகள், சுரதாவின் கவிதைகள், ந. பிச்சமூர்த்தி கவிதைகள், கண்ணதாசன் கவிதைகள். சரியான பதில் ந. பிச்சமூர்த்தி அவர்களுடைய கவிதைகள். ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகளை எழுதியவர் யார்? வள்ளிக்கண்ணன், பிச்சமூர்த்தி, சமுத்திரம், ஜானகிராமன். சரியான பதில் பிச்சமூர்த்தி. அடுத்து பிஷு, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் யார்? பசுவையா, கலாப்ரியா, கல்யாண்ஜி, பிச்சமூர்த்தி. ஆன்சர் பிச்சமூர்த்தி. போன கொஸ்டின்ல என்ன கேட்டிருந்தாங்க? ரேவதி மட்டும் கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? பிஷு ரேவதி ரெண்டும் சேர்த்து கேட்குறாங்க. அப்போ இது ரெண்டும் பிச்சமூர்த்தியோட புனைப்பெயர்கள். புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? ந. பிச்சமூர்த்தி, பாரதிதாசன், கண்ணதாசன், வைரமுத்து. ந. பிச்சமூர்த்தி. வழக்குரைஞராகவும் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார்? அப்துல் ரஹ்மான், சிற்பி, பிச்சமூர்த்தி, ராம் மீனாட்சி. சரியான பதில் பிச்சமூர்த்தி.
கீழ்காணப்பெறுவற்றுள் எக்கூற்றுக்கள் சரியானவை? ந. வேங்கடகிருஷ்ணன் என்னும் இயற்பெயரை கொண்ட ந. பிச்சமூர்த்தியின் சிறந்த கவிதை நூல் ந. பிச்சமூர்த்தியின் கவிதைகள் என்பது. இவர் பேர் வந்து வேங்கட மகாலிங்கம், கரெக்டா? வேங்கட கிருஷ்ணன்னா வரும். அப்போ எக்கூற்றுக்கள் சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சரில் ஒன்று வரக்கூடாது. அப்போ ஏயும் தப்பு, டியும் தப்பு, பிலேயோ சிலேயோ தான் ஆன்சர் இருக்குது. கதைகள், மரபு கவிதைகள், புது கவிதைகள், ஓரங்க நாடகங்கள் ஆகியவற்றை ந. பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதியுள்ளார். திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார் 80க்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியுள்ளார். தமிழ் தாத்தா என அழைக்கப்பட்ட உவே சாமிநாதரின் தலை மாணவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். சரிங்களா? அப்போ இதில் எதெல்லாம் கரெக்டு? ஆப்ஷன் பி கரெக்டு. அதாவது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் மூணாவது ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட் அப்படின்றாங்க. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்பட்ட உவே சாமிநாதரின் தலைமாணாக்கர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் தப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, பின்வரும் தகவல்களுள் தவறானவற்றை சுட்டுக. ந. பிச்சமூர்த்தி மணிக்கொடி எழுத்தாளர்கள் ஒருவர், இது கரெக்டு. ந. பிச்சமூர்த்தி காட்டுவாத்து என்னும் கவிதையினை எழுதியுள்ளார், இதுவும் கரெக்டு. ந. பிச்சமூர்த்தி புது கவிதையின் முன்னோடி எனப்படுகிறார், இதுவும் கரெக்டு. ந. பிச்சமூர்த்தி ஞானபீட விருது பெற்றவர், இது வந்து தப்பு. அவருக்கு ஞானபீட விருது இன்னும் வழங்கப்படலை. வழக்குரைஞராகவும் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர். இது ரெண்டாவது தடவை பார்க்குறோம்னு நினைக்கிறேன். அப்துல் ரஹ்மான், சிற்பி பிச்சமூர்த்தி, மீனாட்சி. சரியான பதில் பிச்சமூர்த்தி. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.